Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் தேங்காய் வச்சு நல்லா சூப்பரான ஒரு சைட் டிஷ். இது வந்து பார்த்திங்கன்னா சூடான சாதத்தோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு சின்ன பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவு புளி சேர்த்துக்கோங்க. விதையை எடுத்துகிட்டே சேர்த்துக்கோங்க. இதில் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இன்னொரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அது தேங்காய் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தேங்காய் நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இன்னுமே நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தேங்காயில் அந்த பின்னாடி இருக்கிற ப்ரௌன் பார்ட்டை மட்டும் பீல் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அந்த தேங்காய் செவந்து வர்றதுக்கு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா செவந்து கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ இதே எண்ணெயிலே வந்து ஒரு 8லேருந்து 10 வரைக்கும் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக எடுத்துப்பிங்கன்னா ஒரு 6 மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6 போல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லேசாக அந்த எண்ணெயில் ஒரு 30 செகண்ட் மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் பொரிச்சு எடுத்து இதையும் வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதே எண்ணெயிலே வந்துட்டு எந்த கப்பில் தேங்காய் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. அதாவது பெரிய பெரிய பல்லாக இருந்ததுன்னா நான் 20 எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக எடுத்துக்கோங்க. இது உள்ளே சேர்த்துட்டு பூண்டு நல்லா செவந்து வர வரைக்கும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா பூண்டு நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இதிலேயே வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு 30 செகண்ட் மட்டும் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மொறுமொறுப்பாக ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி பொரிச்சிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வறுத்த தேங்காய், பூண்டு, காஞ்ச மிளகாய் அந்த காம்பு எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வறுத்தெடுத்த கருவேப்பிலை, நம்ம ஊற வச்சுருந்த அந்த புளி கரைசலையும் நம்ம சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்து இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி, தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ராவாக சேர்க்கக்கூடாது. பழுசுலேயே வச்சு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதுலேயே வந்து அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவு கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் மேஷ் பண்ணி கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மத்து வச்சு கூட 1-2 அந்த வெங்காயம் இடித்து நல்லா அந்த மசாலாவோட சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கை வச்சு பிசையதை விட மத்து வச்சு நல்லா இடித்து எடுத்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுதுன்னா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு எல்லாமே ஒரே அளவாக இருக்கிற மாதிரி ஸ்பூன் வச்சு இந்த மசாலா பிரித்து எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட சாதத்தோட கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு இந்த சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பே தேவையில்லை, இது மட்டும் செஞ்சாலே போதும். சிம்பிளாக லஞ்சு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி உள்ள ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.